வணக்கம் நண்பர்களே. பல வருடங்களாக மூட்டு வலியால் அவஸ்தைப்பட்டு இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, நிரந்தர தீர்வு நமக்கு கிடைக்கவே கிடைக்காதா, வாழ்நாள் முழுக்க இந்த மூட்டு வலியால் அவஸ்தைப்படணுமா அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான சூப்பரான ஒரு ரெமடி இதோ இந்த காணொலியில் நண்பர்களே. இந்த ஒரு ரெமடியை தொடர்ச்சியாக பதினோரு நாளுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய நாள்பட்ட கடுமையான முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, மூட்டு மூட்டுக்கு வரக்கூடிய வீக்கம், இரத்த சோகை, உடல் பலகீனம் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி உங்கள் உடல் ரொம்பவே திடகாத்திரமாக மாற ஆரம்பிச்சிரும். முடங்கி போய் இருக்கக்கூடிய நீங்கள் குதிரையை போல் துள்ளி குதிச்சு ஓட ஆரம்பிச்சிடலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே எஃபெக்டிவாக ரிசல்ட் தரக்கூடிய சூப்பரான ஈஸியான ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்மளோட உடலில் மூட்டு வலி, மூட்டு வீக்கம், வாத நோய்கள், இரத்த சோகை குறைபாடு, களைப்பு, பலகீனம் போன்ற பிரச்சனைகள் வர்றதுக்கு முதன்மையான காரணமே ஊட்டச்சத்து குறைபாடு தாங்க. அதாவது நம்மளோட உடல் உறுப்புகள் சிறப்பாக ஃபங்க்ஷனாக அந்தந்த உறுப்புக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் சரியான விகிதத்தில் நமக்கு டெய்லியுமே கிடச்சிக்கிட்டே இருக்கணும். அதில் குறைபாடு இருந்துச்சுன்னா நமக்கு அடுக்கடுக்காக நோய்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அப்படி நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலும்புகளுக்கும் மூட்டுகளுக்கும் கால்சியம் சத்து ரொம்பவே இன்றியமையாதது. அந்த கால்சியம் சத்து எப்போ நம்மளோட உடலில் குறைய ஆரம்பிக்குதோ அப்போவே கண்டிப்பாக மூட்டு மூட்டுக்கு வலி வரதான் செய்யும். அதே போல் இரும்பு சத்து குறைபாடு இருந்துச்சுன்னா இரத்த சோகை, உடல் சோர்வு, பலகீனம், களைப்பு போன்ற பிரச்சனைகள் வருங்க. அதே போல் நம்மளோட உடலில் முக்குணங்கள் வாதம், பித்தம், கபம் இந்த மூணும் சமநிலையில் இல்லை அப்படின்னாலும் நிச்சயமாக நமக்கு மூட்டு சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். ஸோ எந்த விதத்தில் உங்களுக்கு மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, மூட்டு மூட்டுக்கு வீக்கம் போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் கவலையை விட்டு தள்ளுங்க. இந்த ஒரு ரெமடியை எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த ரெமடி பண்ணுறதுக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய முதல் பொருள் வந்து சுக்கு. இஞ்சியை காட்டிலும் அதை காய வச்சு நமக்கு கிடைக்கக்கூடிய ட்ரை சிஞ்சர்னு சொல்லக்கூடிய சுக்குல தாங்க அதிக மருத்துவ குணங்கள் நிறைஞ்சு இருக்குது, அதிக ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சு இருக்குது. ஸோ சுக்கு வந்து நம்ம உடலில் வரக்கூடிய அனைத்து விதமான வாத நோய்களையும் கட்டுப்படுத்தக்கூடியது. வாதம், பித்தம், கபம் இந்த மூணையுமே சமநிலையில் பராமரிக்கக்கூடிய ஆற்றல் வந்து சுக்கில் நிறைஞ்சு இருக்குது. சுக்கு வந்து செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உடனடியாக நல்ல தீர்வு தரக்கூடியது.
சுக்கில் அதிக அளவில் கால்சியம் சத்து நிறைஞ்சு இருக்குது. ஸோ இந்த கால்சியம் சத்து வந்து நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலும்புகளுக்கும் அதை ஒன்றோடு ஒன்று இணைக்கக்கூடிய மூட்டுகளுக்கும் மிக மிக இன்றியமையாதது. ஸோ சுக்கு எடுத்துக்கும் பொழுது நமக்கு நிச்சயமாக எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரவே வராது. குறிப்பாக மூட்டு தேய்மானத்தை தடுக்கக்கூடியது. ஸோ இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே மூட்டு வலி தான். அதுக்கான நிவாரணத்தை தனக்குள்ளே வச்சிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேச்சுரல் ப்ராடக்ட் தாங்க இந்த சுக்கு. சுக்கை நம்ம ஒரு இன்ச் அளவுக்கு மட்டுமே இந்த ரெமடிக்கு எடுத்துக்க போகிறோம். ஸோ இப்போ இது போல் ஒரு உரல் எடுத்து வச்சுட்டு அதில் நம்ம எடுத்திருக்கக்கூடிய சுக்கை போட்டு நல்லா இடித்து பவுடராக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சுக்கு ரெடியாக இருக்குது. அடுத்து நம்ம எடுத்திருக்கக்கூடிய ரெண்டாவது பொருள் வந்து வெந்தயம். வெந்தயம் நேச்சுரலாகவே கசப்பு தன்மை உடையது. ஸோ இந்த வெந்தயம் வந்து நீரிழிவு நோயாளிகளுக்கு அற்புதமானது. நீரிழிவு நோயாளிகளுக்கு வரப்பிரசாதம், அற்புதமாக அவங்களோட உடலில் செயல்படக்கூடியது. அதே போல் வெந்தயம் வந்து டைஜஸ்டிவ் ப்ராப்ளத்துக்கு சூப்பரான சொல்யூஷன் தரக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்து உங்களோட எலும்புகள் மற்றும் மூட்டுகளுக்கு வலு சேர்க்கக்கூடியது. குறிப்பாக மூட்டுகளை சுற்றிலும் இருக்கக்கூடிய ஜெல் சுரப்பை அதிகரிக்கக்கூடியது. அதனால் மூட்டு தேய்மானத்தை தடுக்கக்கூடியது. மூட்டு வலி, மூட்டு சிவத்தல், மூட்டு வீக்கம் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமான சொல்யூஷனை தரக்கூடியது வெந்தயம். வெந்தயம் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக இரத்த சோகை ப்ராப்ளம் வராது. வெந்தயம் அதிக அளவில் நீங்கள் சாப்பிட வேண்டாங்க, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டாலே போதுமானது. வெந்தயத்தில் இரும்புச்சத்து நிறைஞ்சு இருக்குது. அது வந்து உங்களோட ரத்தத்தில் இரத்த வெள்ளையணுக்கள் மற்றும் சிவப்பு அணுக்களோட உற்பத்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும். அதனால் அனிமிக் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. உங்கள் உடல் முழுக்கவே அதிக அளவில் ரத்தத்தை உற்பத்தி பண்ணி கொடுக்கக்கூடிய ஆற்றல் வெந்தயத்தில் நிறைஞ்சு இருக்குது. அதே போல் வெந்தயம் வந்து வாத நோய்களை கட்டுப்படுத்தும். உங்களோட உடலில் வாதத்தன்மை அதிகமாக இருந்தாலும் அது வந்து மூட்டு மூட்டுகளில் தேங்க ஆரம்பித்து மூட்டு மூட்டுக்கு அதிகப்படியான வீக்கம், வலி போன்ற கோளாறுகள் வரும். அதுக்கான நிவாரணத்தை தரக்கூடியது வெந்தயம். ஸோ வெந்தயத்தை நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே இந்த ரெமடிக்கு எடுத்துக்கலாம். அதே போல் நீங்கள் டெய்லியும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காலையில் வெந்தயத்தை, அதாவது ஊற வச்ச வெந்தயத்தை சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாலே அன்னைக்கு நாள் முழுக்கவே நீங்கள் நல்ல சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நாள் நைட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கான வெந்தயத்தை ஒரு அரை டம்ளர் அளவுக்கான தண்ணியில் ஊற போட்டு மறுநாள் காலையில் அந்த வெந்தயத்தை எடுத்து சாப்பிட்டாலே போதும். உங்களுக்கு எந்த விதமான ஊட்டச்சத்து குறைபாடுகளும் வராது. உங்களோட உடல் எப்போவுமே எனர்ஜெட்டிக்காக நல்ல ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம வெந்தயத்தை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே இந்த ரெமடிக்கு பயன்படுத்த போகிறோம்.
மூணாவதாக நம்ம எடுத்திருக்கக்கூடிய பொருள் வந்து ஓமம். ஓமத்தில் தைமோல் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங் ப்ராடக்ட் நிறைஞ்சு இருக்குது. அது மட்டும் இல்லை, ஓமத்தில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, கால்சியம் சத்து இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு மூட்டு சார்ந்த பிரச்சனைகளை வரவிடாது. உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலும்புகளையும் மூட்டுகளையும் இரும்பு போல் ஸ்ட்ராங் ஆக்கக்கூடியது. மூட்டு தேய்மானம் அப்படிங்கிற ப்ராப்ளம் என்றைக்குமே வராது. டைஜஸ்டிவ் ப்ராப்ளத்துக்கு உடனடியாக முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது. உங்களோட டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. வயிற்று பொறுமல், வயிற்று வலி, வாயு தொல்லைக்கு அற்புத நிவாரணம் தரக்கூடியது. ஓமம் வாதம், பித்தம், கபம் இந்த மூணையும் கட்டுப்படுத்தக்கூடியது. நான் ஆல்ரெடி சொன்னது போலதாங்க, நம்மளோட உடலில் வாதத்தன்மை அதிகமாக இருந்தாலும், பித்தம் அதிகமாக இருந்தாலும், கபம் அதிகமாக இருந்தாலும் அது எல்லாமே நம்மளோட மூட்டுகளில் தான் தேங்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம உடலில் வாதமோ பித்தமோ அதிகமாக இருந்தால் அது மூட்டுகளில் தேங்கி மூட்டு மூட்டுக்கு தாங்க முடியாத அளவுக்கு கடுமையான வலி வரும். அது எல்லாத்துக்குமே சிறப்பான நிவாரணம் தரக்கூடிய பொருள் தாங்க ஓமம். ஓமம் நம்மளை எப்போவுமே எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ண வைக்கும், நம்ம உடலை சுறுசுறுப்பாக வச்சுருக்கக்கூடியது. ஸோ அதுக்காக நாம் வந்து ஓமம் எடுத்துக்க போகிறோம். ஓமத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம உடலில் வரக்கூடிய அனைத்து விதமான வலிகளுக்கும் நிவாரணம் தரக்கூடியது. தலைவலி, வயிற்று வலி, மூட்டு வலி அப்படின்னு அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமான நிவாரணத்தை தனக்குள்ளே வச்சிருக்கக்கூடிய ஒரு சூப்பர் பொருள் தாங்க இந்த ஓமம். ஓமத்தையும் நாம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த ரெமடிக்கு எடுத்துக்கிட்டாலே போதுமானது. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம இடித்து பவுடராக்கி வச்சுருக்கக்கூடிய சுக்கை இதில் சேர்த்துடலாம். அடுத்தபடியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், இந்த மூணையும் ஒன்றா சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துட்டு அடுப்பில் வச்சு கொதிக்க விடுங்க. நம்ம எடுத்திருக்கக்கூடிய இரநூறு எம்எல் தண்ணி நல்லா கொதித்து அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள், ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே தண்ணியில் இறங்கி தண்ணியோட கலர் வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகி நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லாவே இதை கொதிக்க வச்சுடுங்க. இப்போ பாருங்கள், தண்ணியோட கலர் சூப்பராக மாறிடுச்சு. நம்ம எடுத்திருக்கக்கூடிய இரநூறு எம்எல் தண்ணி சுண்டி நூறு எம்எல் அளவுக்கு வந்தது. ஸோ இப்போ இதை ஒரு டம்ளரில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இதோ நம்மளோட ரெமடி ரெடி. இந்த ரெமடியை நீங்கள் எப்போ எடுத்துக்கணும் அப்படின்னா நிச்சயமாக காலையில் தாங்க சாப்பிடணும். காலையில் நீங்கள் சாப்பிட்டு முடித்ததுக்கு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த ரெமடியை எடுத்துக்கோங்க. அதே போல் இந்த ரெமடி எடுத்ததுக்கு அப்புறம் அரை மணி நேரத்துக்கு நீங்கள் எதையுமே எடுத்துக்க கூடாது. அதே போல் குறிப்பாக இதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அதாவது இந்த ரெமடியை சாப்பிடக்கூடிய அந்த நேரத்தில் அதிக குளிர்ச்சியான பொருட்கள், அதிக புளிப்பு, அதிக காரம் போன்ற உணவு வகைகளை நீங்கள் எடுத்துக்க கூடாது. அப்போ தான் உங்களுக்கு முழுமையான ரிசல்ட் கிடைக்கும். இதை எவ்வளவு நாள் எடுத்துக்கணும் அப்படின்னா தொடர்ச்சியாக பதினோரு நாளுக்கு எடுத்துக்கோங்க. மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, கணுக்கால் வலி, சுளுக்கு, உடல் சோர்வு, உடல் பலகீனம், இரத்த குறைபாடு, செரிமான கோளாறுகள்னு எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு வரவே வராது. அதே போல் உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களும் தாராளமாக இந்த ரெமடியை எடுத்துக்கோங்க. கப நோய்களால் துவண்டு போய் இருக்கிறவங்களுக்கு அற்புத சொல்யூஷன் தரக்கூடியது. ஸோ இந்த ரெமடியை வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே எடுத்துக்கலாங்க. குறிப்பாக இந்த ரெமடி எடுத்துக்கும் பொழுது உங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலும்புகளும் மூட்டுகளும் ஸ்ட்ராங் ஆகும். ஸ்டெப்ஸ் ஏறி இறங்கும் பொழுது, நடக்கும் பொழுது கால்களில் டக்கு டக்குன்னு சத்தம் கேட்கும், கடக்கு முடக்குன்னு சத்தம் கேட்கும். அவங்க தவறாமல் இந்த ரெமடியை எடுத்துக்கும் பொழுது சூப்பரான ரிசல்ட் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த பயனுள்ள வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.